முக்கியமான கேள்வி என்னவென்றால், கர்த்தருடைய கரம் நமக்கு அனுகூலமாய் இருக்கிறதா, எதிராக இருக்கிறதா? கர்த்தருடைய கரம் அனுகூலமாய் இருந்தால் நெகேமியாவை போல நம்மளால சொல்ல முடியும், பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அந்த காரியம் கைகூடி வர பண்ண காரணம் என்னவென்றால், தேவனுடைய தயவுள்ள கரம் அவன் மேல எப்படி இருந்துச்சு தெரியுமா? நன்மையா இருந்துச்சு. இங்கே புலம்பல் மூன்றிலே மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், அவர் என் தமது கையை எனக்கு விரோதமாகவே திருப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய காரியங்கள் எல்லாம் கைகூடி வருகிறதா இல்லையா? அப்ப இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, கர்த்தருடைய கரம் எனக்கு அனுகூலமா இருக்கிறதா, எதிராக இருக்கிறதா? நாம் நம்முடைய வழிகளை ஆராய், இது வந்து தேவனை அறியாத ஒரு கூட்டத்துக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. அவருடைய ஜனம் பாழாக்கப்பட்டது நிமித்தம் பாடப்பட்ட புலம்பல் இது. நிறைய காரியத்தை செய்யறோம், வாய்க்கப்பட மாட்டேங்குது. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஒரு காரியம் சித்திக்கப்பட வேண்டுமானால் அல்லது வாய்க்கப்பட வேண்டுமானால் அது பரலோகத்திலிருந்து தான். ஒரு ஊரே சேர்ந்து பாபேல் கோபுரத்தை கட்டுனாங்க. அதை கட்டுறதுக்கு யா எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த தடையும் இல்லை. ஆனா பரலோகம் அதை அங்கீகரிக்காதபடியினாலே அது தாறுமாறாக்கப்பட்டது. கர்த்தர் அதை குலைத்து விட்டார். அதை அவர்களால் முடிக்க முடியவில்லை. அவ ஊரே ஒன்றாய் நின்றாலும் கர்த்தருடைய அனுமதி இல்லாம ஒரு காரியம் நடக்காது. ஒரு ஊரே சேர்ந்து ஒரு பாவியாகி ஒரு ஸ்திரீ மேல கல்லெறியும்படி கொண்டு வந்தார்கள். ஆனா கர்த்தர் அதை அனுமதிக்காததுனால அதுல ஒரு கல்லு கூட அவ மேல விழல. கர்த்தருடைய கரம் எனக்கு எதிராகவே இருக்கிறது என்று இங்கே எரேமியா புலம்பல் பாடுகிறார். நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாதையில கர்த்தருடைய கரம் நமக்கு ஃபேவரா இருக்குதா, இல்ல எதிரா இருக்கிறதா? மூன்றாவது கேள்வி, நம்முடைய வாழ்வின் பாதையில நாம் முன்னோக்கி செல்லுகிறோமா அல்லது முடக்கப்படுகிறோமா? ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்திலே புலம்பல்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, பூர்வ காலத்தில் செத்து கிடந்தவர்களைப் போல என்னை இருளான இடங்களில் கிடக்க பண்ணுகிறார். செத்து கிடந்தவர்களைப் போல நான் புறப்படக்கூடாதபடிக்கு என்னை சூழ வேலி அடைத்தார், என் விலங்கை பாரமாக்கினார். நாம் நம்முடைய வழிகளை ஆராய்ந்து முன் என்னால முன்னோக்கி செல்ல முடியலையே அப்படின்னாலே அதன் அர்த்தம் நான் முடக்கப்படுகிறேன்.
ஆகாபின் ரதத்துக்கு முன்னாக ஓடிக்கொண்டிருந்த எலியா முடக்கப்பட்ட சூறை செடிக்கு கீழே கிடந்தது போல நாம நம்முடைய வாழ்க்கையை பார்க்கணும். எந்த நிலையில, எந்த ஒரு உங்களை கர்த்தர் எந்த நிலையில வைத்திருக்கிறாரோ அதுல ஒரு முன்னேற்றம் இருக்குதா பாருங்க. இல்ல அப்படியே தான். நல்ல கவனமா கேளுங்கள், வேகமா. அதாவது இந்த கிளாக்ல செல்லு ஓடலைன்னா அது அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் செல்லு போட்டா திரும்ப ஓடும். நம்ம வாழ்க்கை அப்படி கிடையாது. நம்ம செயல்பட்டாலும் செயல்படலைனாலும் நம்முடைய நேரம், நம்முடைய நாட்கள் கரைந்து கொண்டு தான் இருக்கும். மெழுகு நீங்க அதை ஆன் பண்ணா அது கரையும், அது எரியும். அதை இடையில ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமும் ஆன் பண்ணலாம். ஆனா நம்ம லைஃப் அப்படி கிடையாது. ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டார், இனி இது கடைசியா ஒரு வாட்டி அணையும். நம்ம நம்ம எல்லாம் ரைட்டு தான், நாங்கெல்லாம் ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்கள். அதனாலதான் டேர்ன் அகைன் அப்படின்னு இருக்கும் ஆங்கிலத்துல. நீ மறுபடியும் திரும்பு, மறுபடியும் திரும்பு. என் வாழ்க்கையில நான் முடக்க ஏன் இத்தனை வருடம் என்ன எந்த ஒரு காரியம் ஆகட்டும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலன்னு நாம முடக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கோபத்தினாலே சிறுமையை கண்ட மனுஷன் நான் என்று சொல்லி இந்த புலம்பல் பாடுகிறார். என் வாழ்வின் பாதை முடக்கப்பட்டிருக்கிறதா அல்லது முன்னோக்கி செல்லுகிறதா? அடுத்த காரியம், என் ஜெபம் கேட்கப்படுகிறதா அடைக்கப்படுகிறதா? எட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்துக்கு வழியை அடைத்து போட்டார். என் ஜெபம் கேட்கப்படுகிறதா? என் ஜெபத்துக்கான வழியை அடைத்து போட்டாரா? தாவீது சொல்லுகிறார், நான் அவர்களுக்காக ஜெபித்தேன், ஆனால் என் விண்ணப்பம் என் மடியிலே திரும்ப வந்தது. என் விண்ணப்பம் என் மடியிலே திரும்ப வந்தது என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள எப்படி அறிந்து கொள்ளவென்றால், பொதுவாகவே ஒரு காரியத்தை நம்ம ஜெபிக்கும் போது, ஜெபத்துல வைக்கும் போது அதை தேவன் அங்கீகரித்ததற்கு முதல் அடையாளம் என்ன தெரியுமா? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்ம இருதயத்தை என்ன செய்யும்? ஆட்கொள்ளும். அது ஆட்கொள்ள நம்ம எல்லாவற்றையும் தெரியப்படுத்தணும். இந்த அரைக்குறையெல்லாம் ஜெபம் பண்ணக்கூடாது. நம்ம கூட்டமா ஜெபம் பண்ணும்போது ரொம்ப ஷார்ட்டா ஜெபம் பண்றோம், ஏன்னா நம்ம நேரம் கருதி. ஆனா நம்ம பர்சனல் ப்ரேயர்ல இந்த அரைக்குறையா மேலோட்டமா அப்படியெல்லாம் ஜெபம் பண்ணக்கூடாது. எல்லாவற்றையும் தெரியப்படுத்தணும், ரொம்ப டீட்டெயிலா தெரியப்படுத்தணும்.
அதனாலதான் உங்க பர்சனல் பிரேயர்ல நீங்க முதல்ல அது பத்து நிமிஷம் ஆனாலும் சரி, பத்து மணிக்கூர் ஆனாலும் சரி, ஆண்டவர்கிட்ட ஓப்பனா இருக்கணும். அப்படி தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை என்ன செய்யும்? ஆட்கொள்ளும். நான் எல்லா ஸ்தோத்திரத்துடன் கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்தினதுக்கு அப்புறமும் இன்னும் அந்த சமாதானம் எனக்குள்ள வரலன்னா இந்த கேள்வி எனக்கு முன்னாக இருக்கிறது. என் ஜெபத்துக்கான வழியை அடைத்து போட்டாரா, இல்லை என் ஜெபத்தை கேட்கிறாரா? நம் நம்முடைய வழியை ஆராயணும். நம்ம பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்மளை பார்க்கறதுக்கே நமக்கு டைம் இல்லை, அடுத்தவங்க கதையை நிறைய பார்ப்போம். நம்ம கண்ணில் ஒரு பெரிய பீமே இருக்கு. அந்த பீமை வச்சுட்டு போகும்போது அதுல இருந்து ஒரு சின்ன துரும்பு சகோதரன் கண்ணில் விழுந்துட்டு. ஆனா இப்ப நம்ம கண்ணுக்கு எதுதான் தெரியுது தெரியுமா? சகோதரன். அதாவது ஒருத்தன் பட்டனை வந்து மாத்தி போட்டுட்டு போறான். அவனை பார்த்து ஒருத்தன் ஒழுங்கா பட்டன் போட தெரியலன்னு சொல்லிட்டு பரியாசம் பண்ண போறான். பரியாசம் பண்றவனை பார்த்தா அவன் சட்டையில பட்டனே கிடையாது. நம்ம பல நேரத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம ஜெபம் பண்றோம், நம்ம ஜெபம் பண்றோம், ஜெபம் கேட்கப்படுதா? நாங்க நாங்க இப்படி ஒரு பிசினஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுதா? நாங்களும் ரட்சிக்க ரட்சிக்கப்பட்டவங்க தான், இன்னும் ஒன்னும் பார்க்கலையே. இந்த செய்தி தேவனை அறியாதவர்களுக்கு சொல்லப்படுகிற செய்தி அல்ல. தேவனை அறிந்த தேவ ஜனம் என்று பெயர் பெற்றவர்கள் மறுபடியும் கர்த்தரிடத்தில் திரும்பும்படியான செய்தி.